அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வித்யா. வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம்.
பா பா பாம்பு! டேய் முத்து, எங்க இருக்க? காலையிலேயே எங்க போன? அம்மா சத்தம் போட்டார். அம்மா, இங்கேதான் இருக்கேன். ஓடி வந்தான் முத்து. சீக்கிரம் கிளம்பு, கதவை பூட்டு, வயலுக்கு தண்ணீர் விடணும் என்றார் அம்மா. முத்து 8ஆம் வகுப்பு படிக்கிறான். விடுமுறை நாளில் வயல் வேலைகள் செய்வான். இருவரும் வயலுக்குச் சென்றனர். அம்மா மோட்டார் போட்டார். தண்ணீர் வாய்க்கால் வழியாக வயலுக்குப் பாய்ந்தது. முத்து மண்வெட்டியை எடுத்தான். வயலில் இறங்கினான். திடீரென எம்மா, பா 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 பாம்பு! கத்தினான். அம்மா ஓடி வந்தார். அது தண்ணிப் பாம்பு. அதுக்கு விஷம் கிடையாது. கடித்தால் ஒண்ணும் ஆகாது என்றார் அம்மா. உங்களுக்கு பாம்பு பார்த்து பயமே இல்லையா? ஆச்சரியமாக கேட்டான் முத்து. எதுக்கு பயப்படணும் எனக் கேட்டார் அம்மா. தாத்தா சொன்னார், பாம்பைக் கண்டால் படையே நடுங்கும் என்றான் முத்து. பாம்பு பத்தி விவரம் தெரியாம இருந்தால்தான் பயம். நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்ட விரியன், இது மாதிரி சில பாம்புகளில்தான் விஷம் இருக்கும் என்றார் அம்மா. உங்களுக்கு எப்படி இது எல்லாம் தெரியும் என்றான் முத்து. ஒரு தடவை சுய உதவிக்குழு மூலமா சென்னை போனோம் இல்லையா? அப்போது மகாபலிபுரம் முதலைப் பண்ணைக்கு போனோம். அங்கேதான் பல வகை பாம்புகளைப் பற்றி தெரிந்து கொண்டோம் என்றார் அம்மா. ஒரு பாத்தியில் தண்ணீர் பாய்ந்து முடிந்தது. அடுத்த பாத்திக்கு அம்மா தண்ணீரை மடை மாற்றினார். நல்ல பாம்பு பார்த்து ஓடக்கூடாது.
அதை தொந்தரவு செய்தால்தான் கொத்தும் என்றார் அம்மா. அப்படியா அம்மா என்றான் முத்து. ஆமா, பாம்பு பழி வாங்கும், கொல்லாமல் விட்டால் தேடி வந்து கொத்தும் என்பது உண்மையா என கேட்டேன். என்னம்மா சொன்னாங்க. அதையெல்லாம் கட்டுக்கதை. பாம்புகள் பழி வாங்காது. சினிமா பார்த்து நம்பாதீங்க என்றார். மகுடி ஊதினால் பாம்பு ஆடுதே, அது எப்படிம்மா என்றான் முத்து. அதையும் கேட்டோம். அதுக்கு டக்கென பாம்பை தூக்கிக் காட்டி இதுக்கு காது இருக்கா பாருங்க என்றார். நாங்கள் பயந்து கத்தினோம். முத்து சிரித்தான். பாம்புக்கு காது இல்லை. மகுடி சத்தம் காற்றில் அதிர்வை ஏற்படுத்தும். அதை பாம்பு கீழ்த்தாடை மூலம் உணர்ந்து நகரும். இதுவே சத்தம் தூரத்தில் கேட்டால் வராது என்றார் அம்மா. புதுசாக இருக்குமா, இன்னும் சொல்லுங்க என ஆர்வமாக கேட்டான் முத்து. பாம்பு கடித்தால் முதலில் பயப்படக்கூடாதாம். பயப்படாமல் இருந்தால் விஷம் உடம்பில் ஏற நேரமாகும். பயந்தால் பதட்டத்தில் விஷம் சீக்கிரம் ஏறும் என்றார் அம்மா. பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும் என்றான் முத்து. ஆமா, அதே போல பாம்பு கடிக்கு பாம்போட விஷத்தில் இருந்தே மருந்து எடுக்கிறாங்க. பண்ணையில் பாம்பு வாயில் இருந்து விஷம் எடுத்துக் காட்டினார் என்றார் அம்மா. நம்பவே முடியல அம்மா.
மத்த விஷமுள்ள பாம்பு பத்தி சொல்லுங்க என்றான் முத்து. கண்ணாடி விரியன், சுருட்டை பாம்பு கடித்தால் நம் தோல் திசுக்கள் அழுகி நாற்றம் அடிக்கும். அப்படியே எல்லா திசுக்களும் செயல்படாமலே போயிடுமாம். பாம்பு கடித்தால் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் சொன்னார். கேட்கவே ஆர்வமாக இருக்கு. என்னையும் பாம்பு பண்ணைக்கு கூட்டிட்டு போங்க அடம்பிடித்தான் முத்து. சரி சரி, போகலாம். வெயில் ஏறிடுச்சு, வா சாப்பிடலாம் என்றார் அம்மா. இருவரும் முகம், கை கால்களை கழுவினர். சாப்பிட உட்கார்ந்தனர். நன்றி, வணக்கம்.